தான் சாக போறேன். எப்படி
இரு.
எப்படி
ஆ, சத்யராஜ் சொன்ன மாதிரி நான் இருக்கிறது நாலு மாசமோ அஞ்சு மாசமோ அதுக்குள்ள எல்லாத்தையும் அனுபவிச்சு.
ஆனால் உள்ளூர் உணர்வு நான் ஒரு செத்து போக நினைச்சாலும் அவன் முடிக்கணும்ல.
நீ அடிச்சு அடி தடி வெட்டு குத்து செய்யாத சட்டையெல்லாம் செய்வ,
கோட்டருக்கு ஆப்பு புல்லு எல்லாம் போகும். எதுவேணா சில பேர் செய்யும். இந்த மன சாப்பிட்ற குடும்பம்
எல்லாம் நடக்கும். அது ஒன்றும் செய்ய கண்ட்ரோலே பண்ண முடியாது மனநிலையை. அதுக்கு என்ன மாற்று வழி அப்படிங்கிறத தான் தேடுவோமே தவிர அதை வெளிப்படுத்த மாட்டோம். சொல்லுவோம், இந்த காலகட்டத்தில் நீ இதை பண்ணி இப்படி பயணம் பண்ணு, அந்த காலகட்டம் நெருங்கும் போது அட்வான்ஸாக சொல்லுவோம்,
ம்.
இந்த நாள்ல இருந்து நீ இப்படி இந்த இந்த பிரார்த்தனை பண்ணு, இதுக்குண்டான பரிகாரத்தை இப்படி பண்ணப்பாரு, அதுக்கு முடிஞ்ச வரை இழுத்து கொண்டு போப்பாரு அப்படின்னு சொல்லுவோம். செய், அதை கட்டாயப்படுத்துவோம். செய், சொன்னதை செய்.
ம்.
தனபாலங்க படுக்க போயிட்டாரா?
இன்னுமா அப்பத பேசினவங்கல்ல.
அதுக்கப்புறம் வந்துட்டு.